மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார் அடியார் மகனை அழைத்து வர பிள்ளையை குளிப்பாட்டி அடியார்க்கு பிரசாதமாம் ஆதலால் அந்த குழந்தையை கட்டிப்பிடித்து கூட தராமல் உச்சி மோறாமல் வீட்டிற்கு ஓரமாக அழைத்து போய் அறுத்து கரிசமைத்து சந்தோஷமாக கொடுக்கிறார்கள் அவரை அழைத்து பாத பூஜை செய்து தூப தீபம் காட்டி உட்கார வைத்து கரியமுது படைக்க தலைக்கறி எங்கே என்று கேட்கிறார் உடனே சந்தனத்தாது என்ற வேலைக்கார அம்மா இதோ இருக்கிறதே என்று கொண்டு வருகிறார் நான் தனியாக சாப்பிட மாட்டேன் ஒரு அடியாரை அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார் ஐயோ யாருமே கிடைக்கவில்லையே என்னையே அடியாராக ஏற்றுக்கொள்ளுங்கள் சிறு தொண்டர் சொல்ல அம்மையார் இவருக்கும் ஒரு இலை போட்டு பரிமாறுகிறார்கள் சிறு தொண்டர் சாப்பிட ஆரம்பிக்க ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உணவு உண்ணும் நான் உணவு உண்ண ஆரம்பிக்காததற்கு முன்பாக நீங்கள் ஏன் சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டு எங்கே உங்கள் மகன் அவனை அழையுங்கள் என்று கூற இப்பொழுது அவன் உதவான் என்று கூறுகிறார்கள் அவன் வருவான் நாடி அழையுங்கள் என்று கட்டளையிடுகின்றனர் உடனே மைந்தா வருவாய் என சிறுத்தொண்டர் அழைக்க செய்யமணியே சீராளா சிவனடியார் உய்யுமாறு உடன் உண்ண அழைக்கின்றார் என்று ஓலமிடுகிறார் மனைவியார் பள்ளியிலிருந்து ஓடி வருவது போல ஓடி வருகிறது குழந்தை தாய் அணைத்து கணவரிடம் தந்து அடியார் உண்பார் என மகிழ உயிராக சமைத்த கரியமுது காணாம போய்விட திகைத்து நிற்கின்றனர் வானில் சிவன் அம்மையுடன் முருகனுடன் காட்சி அளிக்கிறான் அன்பில் வென்ற தொண்டரும் தாயும் மகனும் தாதியாரும் மனம் கரைந்து வணங்குகிறார்கள் அவர்களை பிரியாது தம்மை வணங்கி இருக்குமாறு உடனழைத்து சென்றார் இறைவன் கருணை வடிவமான இறைவன் கொடுமையாக பிள்ளைக்கறி கேட்டார் ஏன் மனிதனுக்கு ஆசை அழுத்தமான ஆசை பொருள் மேல் ஆசை மனைவி பேல ஆசை மக்கள் பேரே உள்ள ஆசை இந்த மூன்றுமே நாம் திரும்பத் திரும்ப பிறவி எடுக்க காரணம் ஆக இந்த பிள்ளை பாசத்தை விடுவது என்பது மிகவும் கடினம் ஆக என் தொண்டன் என்னுடைய தொண்டர் அந்த பாசத்தையும் வென்றார் அந்த பிள்ளை பாசத்தை வென்றார் வென்றவர் என்ற இந்த உலகுக்கு காட்டவே வைரவராக வந்து இறைவனே பிள்ளைக்கரை கேட்டார் மேலும் பல்லவ சேனாதிபதியாக இருந்து நாட்டை காக்க கடமையாக பல உயிர்களை கொன்று குவித்தவர் தான் இந்த சிறு தொண்டர் என்ற பரஞ்சோதி அதே போல சிவனடியாருக்கு உணவு கொடுப்பதிலும் கடமை இறைவன் தன் பிள்ளை என்று வரும்பொழுது அந்த கடமையை காற்றிலே விட்டு விடுவாரா இல்ல எந்த நிலையிலும் தன் கடமையை செய்வாரா என்று இறைவன் வைத்த சோதனையிலே வெற்றி பெறுகிறார் எந்த நிலையிலும் தன் கொள்கையிலிருந்து சிறிதும் மாறாமல் கடமையை விருப்பு வெறுப்பு இல்லாமல் செய்த இந்த கர்ம வீரர் சிறுத்தொண்ட நாயனார் பாதகமலங்களை வணங்கி மகிழ்வோமாக சிறு தொண்டர் கதை இந்த சிற்பம் மேற்பக்கத்திலே இரண்டு நிகழ்ச்சிகளையும் கீழ்பக்கத்திலே இரண்டு நிகழ்ச்சிகளையும் கொண்டு நான்கு பிரிவுகளாக அமைக்க பெற்றுள்ளது வலமிருந்து இடமாக மேலும் கீழுமாக அமைந்த இரு பிரிவுகள் மட்டும் இந்த படத்திலே இடம்பெற்றுள்ளன இந்த படத்திலே சிற்பத்தின் வளமிருந்து இடமாக திருவன்காட்டு நங்கை தன்னுடைய மைந்தன் சீராளனுடைய கால்கள் இரண்டனையும் பிடித்து கொள்ள சிறுத்தொண்டர் தலையை கருவி கொண்டு அறிதல் திருவன்காட்டு நங்கை அமுது சமைத்தல் மேலே உள்ள சிற்பத்திலே திருவன்காட்டு நங்கையார் செய்யமணியே சீராளா வாராய் சிவனடியார் யாமூயும் வகையால் உண்ண அழைக்கிறார் என்று ஓலமிட்டு அழைக்கும்படியாக உள்ள சிற்பம் இறைவன் அருளால் பள்ளியிலிருந்து ஓடி வருவது போல அந்த சீராளனை எடுத்து தன்னுடைய இரு கைகளால் தழுவும் காட்சி அடுத்து அந்த பகுதியிலே கீழுள்ள சிற்பத்தில் சிவனடியார் ஒருவர் அவர் அவர் முன்னு முன் அன்னமும் கரிகளும் இலையிலே பரிமாறப்பட்டுள்ளது நாம் இங்கு உண்பது நும் மைந்தன் வந்தால் அவனை நாடி அழையும் என அவ்வடியார் தனது இடக்கையினை காட்டி அறிவித்தலையும் அதன் மேலே உள்ள சிற்பத்தில் இறைவன் அம்மையப்பராக ரிஷப வாகனத்திலே காட்சியளித்தலையும் இங்கு காணலாம் செங்காட்டம் செங்காட்ட சிறு தொண்டற்கு அடியாட்டி